ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய பாதத்திலே நாங்கள் வந்து உம்மை நோக்கி பார்க்க, உம் பாதத்திலே நாங்கள் அமர்ந்து ஜெபிக்க, ஆண்டவரே துதிக்க, வார்த்தைகளை தியானிக்க, அநேகருக்காக ஜெபிக்க இந்த நாளில் வந்திருக்கிறோம் அப்பா. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதிப்பீராக. எங்களோடு தங்கி உம்முடைய பிரசன்னத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா. எங்களை விட்டு விலகாத தெய்வமே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரபல சந்துரதியா கரபா. தகப்பனே உமக்கு நன்றி, ஆவியானவரே உமக்கு நன்றி, எங்கள் அதிசய தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரிபல ரபோஷியா கரதியா. ஹல்லேலூயா, உமக்கு நன்றி அப்பா. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் முவா. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் முவா. சோதிக்கப்பட்ட தூய தேவா, சோதனையில் மேல தாரும் முவா. சோதிக்கப்பட்ட தூய தேவா, சோதனையில் மேல தாரும் முவா. துன்பங்கள் தொல்லைகள் சூழ்கையிலே இன்ப ஒளியே என்னில் வீசியே இருள் நீக்கிடும். இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் முவா. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் முவா. பக்தி இல்லை நான் ஆராதிக்க, யுக்தி இல்லை உம்மை நான் துதிக்க. பக்தி இல்லை நான் ஆராதிக்க, யுக்தி இல்லை உம்மை நான் துதிக்க. சத்திய ஆவியின் வல்லமையா சக்தியை தாரும் உத்தமராய் உம்மை துதிக்க. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் உவா. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் உவா. நன்றியால் உள்ளம் பூரிக்குதே, என்றுமே உம்மில் நான் நிற்கவே. நன்றியால் உள்ளம் பூரிக்குதே, என்றுமே உம்மில் நான் நிற்கவே. அன்று முதிரம் சிந்தினதா இன்றும் அன்பு பெருவெள்ளமாய் புரண்டோடுதே. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் உவா. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் உவா. ஜெபத்தின் ஆவி என் அகத்தில் ஊற்று, ஜெபத்தினால் உலகை நான் ஜெயிக்க. ஜெபத்தின் ஆவி எந்தன் அகத்தில் ஊற்று, ஜெபத்தினால் உலகை நான் ஜெயிக்க. உன்னத உலகை நீ ஜெயித்தீ, உம் நாமத்தினால் நான் ஜெயிப்பேன். அல்லேலூயா. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் உவா. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் உவா. இன்றும் என்றும் நான் உம்மில் நிற்கவே, இயேசுவே நீர் என்னில் உருவாகவே, உம்மை காணவே. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் உவா. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் உவா. அல்லேலூயா. இதுவரைக்கும் நீர் கிருபை தந்தீர். இந்த இருபத்தி ஒன்பதாம் நாள் கூட நாங்கள் உபவாசித்து ஜெபிக்க வந்திருக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, பெரிய வியாழன் என்று சொல்லுவாங்க. ஆண்டவரே, அன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய பாதத்திலே நாங்கள் சில மணி நேரங்களை விசேஷித்துக் கொள்ளுகிறோம். ஆண்டவரே, நாங்க உங்களுக்காக காத்திருந்து பலன் அடைகிறோம் அப்பா. இந்த நாளிலையும் கூட எங்களோடு தங்கி இருப்பீராக. எங்களோடு ஆண்டவரே இணைந்திருக்கிற பிள்ளைகள், லிங்க்ல இணைந்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே இந்த நாள்ல யூடியூப்ல இணைந்திருக்கிற பிள்ளைகள் எல்லோர் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. எத்தனையோ பேர் உபவாசித்து ஜெபிப்பாங்கப்பா. என்னெல்லாம் உள்ளத்தின் ஏக்கங்கள், பெருமூச்சுகள், கண்ணீர்கள், தவிப்புகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் அவர்களுக்கு பதில் கொடுத்து அவருடைய முகங்களை பிரகாசமடைய செய்யும் ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. எங்களோடு தங்கிரும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாம் யார் என்கிற தலைப்புல தேவ செய்தி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். நம்முடைய தேவன் யார், நமக்கு யார், தேவ பிள்ளைகளுக்கு யார்னா அவர் நம்முடைய நல்ல பங்கு. ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய நல்ல பங்கு. இந்த உலகத்துல நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா அநேக காரியங்களை நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன செய்யறோம்? மதி மயங்கி, இல்லைன்னா மனம் கலங்கி, மனம் மயங்கி, இதுதான் எங்களுடைய வாழ்க்கையின் சதம், நூத்துக்கு நூறு பெர்சன்டேஜ் இதுதான் என்று சொல்லி பல காரியங்களை நம்ம நினைச்சிருப்போம் பாருங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா நமக்கு நினைவு தெரிந்த காலம் முதல் இந்த நாள் வரைக்கும் ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய ஏதாவது மாறாம இருந்துச்சா, மறையாம இருந்துச்சா, பிரியாம இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா அநேக காரியங்கள் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். எதுவுமே நம்ம நல்ல பங்கு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. பிள்ளைகளை பெற்றெடுக்கும் போது ஒரு சந்தோஷம்தான். ஒரு புதுசா ஒரு வாழ்க்கையில இணைக்கப்படும் போது உலகமே ஒரு மனுஷனை பாவின்னு சொன்னாலும் என்ன செய்ய மாட்டாங்க, லைஃப் பார்ட்னரா இருக்கும் ஏத்துக்க மாட்டாங்க. அது ஒரு ஒரு இடத்துலயும் உள்ள காரியங்கள். குழந்தை பிறந்த உடனே அப்படிதான். அந்த பிள்ளையை பார்த்த உடனே ஆம்பளை பிள்ளையா இருந்தா இது என்னுடைய நல்ல பங்கு. நிறைய பேர் பேரண்ட்ஸ் நினைப்பாங்க, இவங்க எனக்கு நல்ல பங்கு அந்த காலத்துல அப்படி நினைப்பாங்க. அப்புறம் பொம்பளை பிள்ளை பிறந்தா ஒரு கஷ்டமா நினைப்பாங்க அந்த காலத்துல. இல்ல, நம்ம பிறந்து வளர்ந்த காலங்கள்ல அப்படி. இப்ப அது தலைகீழா மாறி போயிடுச்சு. அதனால எல்லா பிள்ளையும் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு லெவல் ஆகி போச்சு. எது நம்முடைய நல்ல ப-, நம்முடைய பங்கு யோசித்து பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஐம்பத்தி ஏழு சொல்லுகிறது, கர்த்தாவே நீரே என் பங்கு, நான் என்ன செய்வேன், உமது வார்த்தைகளை கை கொள்ளுவேன் என்றேன். இன்னைக்கு எத்தனை காரியத்தெல்லாம் நம்ம முன் வச்சு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சு கடைசியில என்ன செய்வோம், ஆண்டவரே நீர்தான்ப்பா என் பங்கு. அப்படிதான் வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலைகளை நம்ம கடந்து போக போக கடைசியில் கண்டுபிடிக்கிறோம். எல்லாத்தையும் பார்த்து சாலமோன் ஞானி கண்டுபிடிச்சார், எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமாய் இருக்கிறது. அது மாதிரிதான் நம்ம நிலைமைகள் ஆயிட்டே இருக்கு பாருங்க. எல்லா இடத்துலயும் போகக்கூடிய இடமெல்லாம் போய் நினைக்க வேண்டியதெல்லாம் பெருசு நினைச்சு, நம்ப வேண்டியதெல்லாம் நம்பி, இழக்க வேண்டியதெல்லாம் இழக்க கொடுத்து, கடைசியில யார் தான் மிஞ்சி இருக்கிறா? நாம ஆண்டவரோட மிஞ்சி இருக்கிறோம். அவர் நமக்காக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்ல தேவன். இங்கிலீஷ் பைபிள்ல சொல்லியிருக்கு, You are my portion, O Lord. I have said that I would keep your words. ஆண்டவருடைய வார்த்தையை நான் என்ன செய்வேன்? காத்துக் கொள்வேன். வார்த்தை மட்டும்தான் நமக்கு கடைசியில என்ன செய்யுது? ஆதாரமே இருக்குது. ஒவ்வொரு நாளும் தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை தானே நம்ம பார்த்து பார்த்து மகிழ்ச்சியா இருக்கிறோம். இல்லைன்னா நமக்கு என்ன உண்டு? யாருடைய விசாரிப்புலையும் யாருடைய வார்த்தைகளையும் பேச்சுலையும் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு நிம்மதி கிடைப்பது இல்லை. ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் மட்டும்தான் நம்முடைய நல்ல பங்கு. இதை நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் மறக்காதபடி அறிக்கையிடணும். சங்கீதம் பதினாறுல ஐந்து முதல் ஒன்பது வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என் சுதந்திரம், என் பாத்திரத்தின் பங்குமானவர். அவர் மாதிரி நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஊற்று யாருமே இல்லை. அவர் இருந்த அவருக்குள்ள எல்லாமே இருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள என்னெல்லாம் இருக்கு? ஞானம், புத்தி, அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அவர் என் சுதந்திரம், அவருக்குள்ள எல்லாம் இருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள எல்லாம் இருக்கு. அவருடைய கல்வாரி சிலுவையின் பாடுகளுக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் இருக்குது. அவர் அனுப்பின அந்த பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக எல்லாமே இருக்குது. அப்போ என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் என்ன செய்கிறீர்? காப்பாற்றுகிறீர். உலக இந்த பைபிள நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் சுதந்திரம்? புத்தியுள்ள மனைவி கர்த்தர் அருளும் சுதந்திரம், கர்த்தர் தருகிற ஒரு ஈவு இல்லைன்னா சுதந்திரம். அதே மாதிரி வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் அருளும் சுதந்திரம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுதந்திரம்னு சொல்லி சொல்லும்போது நிறைய சொல்லலாம். ஆனா வசனம் என்ன சொல்லுது? இந்த சுதந்திரத்தை எல்லாம் தேவரீர் காப்பாற்றுகிறீர். இன்னைக்கு இருக்கிற கடைசி கொடிய காலங்களில பயங்கரமான காலங்களா இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நம்முடைய சுதந்திரத்தை என்ன செய்யணும்? தேவரீர் காப்பாற்ற வேண்டும். அவருடைய சொத்தா இருக்கிற நம்மையும் காப்பாற்ற வேண்டும். கடைசி பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஏதோ என்னைக்கோ ரட்சிக்கப்பட்டோம், ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுட்டோம், நம்மளுக்கு ரொம்ப வயசு ஆகி போயிடுச்சு, இனிமே இப்படியே பரலோகத்துக்கு போயிடலாம் நினைக்க முடியாது. முடிவு பரியந்தமும் அந்த பரிசுத்தத்தை, உண்மையை, கற்பை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆறாம் வசனம், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு.
எத்தனையோ காரியம் பார்க்கும் போதெல்லாம் இது சரியா இருக்கும், இது சரியா இருக்கும். நம்ம வாழ்க்கையில என்னத்தெல்லாம் நினைச்சிருக்கோம் தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்களேன். இது சரியாயிரும், இது சரியாயிரும், இதான் செட் ஆகும், இவங்க தான் நம்ம வாழ்க்கைக்கு சரியா இருக்கும் எப்படி நம்ம நம்ம யோசித்து பார்த்தோம். ஆனா தேவன் என்ன செய்தார்? நேர்த்தியாய் நடத்தினார். ஜாடிக்கேத்த மூடிங்கிற மாதிரி என்ன செய்தாரு? ஒவ்வொருவர் வாழ்க்கையும் அவர் ஏற்ற ஒரு லைஃப் பார்ட்னரோட இணைத்து அது கர்த்தருடைய சித்தம் என்பதை ஏற்றுக்கொள்ள வைத்து வாழ வைத்து சில பேர் வாழ்ந்து முடித்திருக்காங்க, சில பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, சில பேர் அதற்காக இன்றைக்கு ஆயத்தமாய் கொண்டு இருக்கிறாங்க. ஆனா தேவன் செய்வது என்ன? அவரை நம்முடைய பங்கா வச்சு நம்ம அவரை சார்ந்துகிட்டோம்னா நமக்கு என்ன செய்வாரு? நேர்த்தியாய் கொடுப்பார். நேர்த்தியாய் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஒரு பிள்ளை இல்லப்பா, ஒரு பிள்ளை இல்ல, திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய், நிறைய ஜாதிகளுக்கு தாயாவாய் நீ. ஒரு பிள்ளைக்கா ஏங்குற. இன்னைக்கு நம்ம அப்படிதான் சின்னதா தான் கேட்போம் பாத்தீங்களா? சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே அதை தீவிரமாய் நடப்பிப்பேன். இன்னைக்கு எதெல்லாம் நமக்கு ஒரு சின்ன வாசல் தானே திறந்திருக்கு, கொஞ்சம் ஆரோக்கியம் தானே இருக்குது, எனக்கு சாதகமான சூழ்நிலைகள் இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அந்த கொஞ்சத்தை தான் பெரிதாக்குகிற தேவன். கொஞ்சமாக என்ன செய்து இப்ப நிறைய புளித்த நிறைய மாவை புளிக்க பண்ணுது. கொஞ்சமாக தான் நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம ஆப்பம் எல்லாம் செய்யும் போது என்ன செய்யணும்? இன்னும் கொஞ்சம் இட்லியை விட நிறைய புளிக்கணும். கொஞ்சம் தான் நம்ம ஊத்துறோம். எவ்வளவு அருமையா அடுத்த நாள்ல பாத்தீங்கன்னா நேர்த்தியான சாப்பாடு நமக்கு செய்யறதுக்கு அது ஆயத்தமா இருக்கிறது. அப்படித்தான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, சிறப்பான சுதந்திரம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல நமக்கு நம்மை விட்டு விலகாத நல்ல பங்கு, அவரோட நம்ம வாழும்போது என்ன ஒரு ஆசீர்வாதம். ஏழாம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளத்திரியங்கள் என்னை உணர்த்தும். இது மாதிரி ஒரு ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக கொண்டிராத பிள்ளைகளுக்கு கிடைக்க சான்ஸே கிடையாது. நமக்கு மட்டும்தான் இந்த ஆசீர்வாதம். பாருங்க, உயிர் உள்ள தேவன், அவர் பெயர் என்னது? ஆலோசனை கர்த்தர். அவர் என்ன செய்வாரா? ஆலோசனை கொடுக்கிறார். நம்ம உள்ளத்துல சோர்ந்து போகும் போதெல்லாம் ஆலோசனை கொடுக்கிறார். நம்முடைய குடும்பத்தினர் இந்த ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படியும் போது எல்லா காரியங்களும் நேர்த்தியாய் தருவார். நான் அந்த காலத்துல அம்மா அப்பா பேச்சு என்ன செய்வாங்க? பிள்ளைங்க கேட்டுதான் ஆகணும். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க? நான் செத்தே போயிருவேன், எனக்கு ஹார்ட் அடைக்குது, நெஞ்சு வலிக்குது, என்னென்னமோ சொல்லுவாங்க பாருங்க. பிள்ளைங்க நமக்கு பயம் காமிச்சிருவாங்க. அப்ப என்ன செய்யும்? ஐயோ எங்க அம்மாக்கு எங்க அப்பாக்கு ஒண்ணுமே வரக்கூடாது, கீழ்ப்படிஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த காலம் எப்படி? அதெல்லாம் சேலஞ்சு தான். என்னைக்கு போற உயிர் போக போகுது, உங்களுக்கு மட்டுமா, நாங்க தான் எல்லாரும் அப்படிதான் அப்படி சொல்லிடுறாங்க.
அப்போ நம்ம ஆலோசனை கொடுக்க முடியறது கிடையாது. வசனம் என்ன சொல்லுது? எனக்கு ஆலோசனை தருவார். நம்ம ஆயத்தமா இருந்தா நமக்கு என்ன செய்வார்? அவரது ஆலோசனைக்கு நான் நிரப்புவார். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களை கூட என் உள்ளந்திரியங்கள் என்ன செய்யும்? என்னை உணர்த்தும். ராக்காலங்கள்ல பாருங்க, யார் நம்மளோட நம்மளை யாராவது புத்தியை தெளிவிப்பாங்களா, நம்ம கலக்கங்களை நீக்குவாங்களா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ராக்காலம்னா என்ன? இரவு நேரம் மட்டும் இல்ல, வாழ்க்கையின் இருண்ட காலங்கள், இருண்ட காலத்து வழியே நம்ம கடந்து போகிற பகுதிகள். அதுல ஆண்டவர் என்ன செய்வாரா? உள்ளந்திரியத்திலே உணர்த்துவார், உணர்த்துவார். தாவீது சொல்வாரு, ராத்திரியெல்லாம் நான் என்ன செய்யறேன்? என் ஆவி என்னை ஆராய்ச்சி செய்தது. ஆராய்ச்சி செய்து பார்த்து தேவனுக்கு பிரியமில்லாததெல்லாம் என்ன செய்தாரா? எடுத்து போட்டுட்டாராம். அப்போ இதுல எட்டாம் வசனம் சொல்லுது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நமக்கு அவர்தான் தஞ்சம் ஆயிட்டா என்ன செய்வோம்? அவர் தான் எப்பவுமே கண்ணு முன்னாடி வைப்போம். கண்ணு முன்னாடி இருக்கிறதெல்லாம் என்ன செய்வோம்? எப்படியாவது விலக்கி நம்மையே உற்று பார்க்கிற ஆண்டவராகிய கர்த்தரை என்ன செய்வோம்? நோக்கி பார்த்து கொண்டே இருப்போம். அவர் என் வலது பக்கத்துல இருக்கிறார், நான் அசைக்கப்படுவது இல்லை. ஆதலால் என் இருதயம் பூரித்தது. நம்முடைய இருதயம் சந்தோஷமா இருந்தா யாருக்கு சந்தோஷம் இருக்கும்? ஆண்டவருக்கு சந்தோஷம் இருக்கும். நம்ம அவர் வழிகளை கை கொண்டா யாருக்கு சந்தோஷம்? என் ஆண்டவருக்கு சந்தோஷம் இருக்கும். இப்ப இன்றைக்கு என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சத்துல ஒரு நம்பிக்கை உண்டு. நம்பிக்கை இல்லைன்னா என்ன செய்யணும்? இன்னைக்கு நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, தூக்கு போட்டுக்கிறாங்க, மாத்திரை மருந்து ஏதோ போட்டுறாங்க, இல்ல நிறைய தூக்க மாத்திரைகளை போடுறாங்க, இல்லைன்னா ஏதோ ஒண்ணு அவங்களாவே போய் தங்களுடைய கழுத்தை கொடுத்து ஆக்சிடென்ட் ஆக்கி கொள்கிறாங்க. ஆனா இது முடிஞ்சிருமா வாழ்க்கை? ஒருவேளை இந்த உலகத்துல முடிஞ்சிரும். ஆனா கண்களை மூடி திறந்தா ஒரு உலகத்துக்கு போகணும், நித்திய உலகம், நித்திய ராஜ்யம். என்ன வந்தாலும் என்ன செய்யக்கூடாது? அந்த முடிவை நாம தேடிக்கொள்ளவே கூடாது. கர்த்தருடைய கிருபை உண்டு. எது வரைக்கும்? சங்கீதம் இருபத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். எப்போனா நம்ம தேவனை மேய்ப்பராக வைக்கும் போது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் அவர் நான் தாழ்ச்சியடையேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் மேய்ப்பருடைய சத்தத்தை கேட்டு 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 நம்ம நடந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில முடிவு பரியந்தம் கண்களை இந்த உலகத்துல மூடுகிற வரைக்கும், நம்மை நித்திய ராஜ்யத்துல சேர்க்கிற வரைக்கும் ஆண்டவர் நம்மளோட இருப்பார். கர்த்தர் நல்லவர். இதை பார்க்கிறோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஐம்பத்தி ஏழு நம்ம வாசித்தோம். ஐம்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி மூன்று வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது, முழு இருதயத்தோடு உங்கள் தயவுக்காக கெஞ்சுகிறேன் ஆண்டவரே. யாருமே இல்லை, ஒரு பூட்டப்பட்ட அறைக்குள்ள உள்ளுக்குள்ள நம்ம மட்டும்தான் இருக்கிறோம். இப்ப நமக்கு முன்னாடி ஆண்டவரை வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் எப்படியெல்லாம் நம்ம கேட்கணுமோ கேட்கலாம்ல. அவர் நோக்கி கெஞ்சலாம், நம்முடைய இருதயத்தெல்லாம் சொல்லலாம். வேற யார்ட்டையா சொல்ல முடியுமா? எத்தனையோ சகோதரிகள் அதிகமான கஷ்டங்களை குடும்பத்துல படுவாங்க. ஆனா வெளியே சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. ஆனா ஆண்டவர்கிட்ட என்ன செய்ய முடியும்? சொல்ல முடியும். அந்த இடத்துல இல்ல பாக்குறோம், முழு இருதயத்தோடு உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன், உம்முடைய வாக்கு இருக்குதே என்னை உயிர்ப்பிப்பேன்னு சொன்ன வாக்கு. நான் சிறுமைப்பட்ட நேரம், கண்ணீர்ல வாடின நேரம், ஒண்ணுமே இல்லாத ஆதரவில்லாத தவித்த நேரம், அந்த தனிமையான நேரத்துல ஒரு வார்த்தை என் கூட பேசுனீங்களே, அந்த வார்த்தை அந்த நாள்ல என்னை உயிர்ப்பித்ததே. ஒரு விஷயாய் நினைந்திருந்த ஆண்டவரே, உம்முடைய வாக்கின்படியே எனக்கு இரக்கம் செய்யும். உம்மை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம்னா ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம் தழும்புகளால் நீர் என்னை சுகப்படுத்துவீர்னா சுகப்படுத்தும் ஆண்டவரே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, நீ உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்னு சொன்னா ரட்சியும் ஆண்டவரே. அவருடைய அவர்கிட்ட நம்ம என்ன செய்யணும்? உம்முடைய வாக்கின் படியே எனக்கு இரங்கும். ஐம்பத்தி ஒன்பது சொல்லுகிறது, என் வழிகளை சிந்தித்துக் கொண்டு என் கால்களை உமது சாட்சிகளுக்கு நேராக திருப்பினேன். எதிராளி எங்க இருக்கிறானோ அப்ப நமக்கு தானா பயம் வந்துடும். நம்ம எதிராளி என்ன செய்யறான்? ரொம்ப ஸ்பீடா வேலை பண்றான். ஏன்னா கொஞ்ச காலம் தான் தனக்கு இருக்கிறது என்று சொல்லி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற கடைசி காலத்துல போயிட்டு இருக்கிறோம். அப்ப என்ன செய்யணும்? ரொம்ப ஜாக்கிரதையா கால் நடைகளை சீர்தூக்கி பார், உன் கண்கள் நேராய் பார்க்க கடவுது என்று வேதம் சொல்லுது. அறுபத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம், துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உம்முடைய வேதத்தை நான் மறக்கவில்லை. இன்னைக்கு எத்தனையோ இழப்புகள் நம்முடைய வாழ்க்கையில பாருங்க. துஷ்டர்கள் சிலர் சொல்லுவாங்க, பாத்தியா நான் சாதிச்சுட்டேன், இதெல்லாம் உன் வாழ்க்கையில வரணும், நீ இப்படித்தான் இருக்கணும்னு நான் நினைச்சேன், அதுக்காக முயற்சி செய்தேன், எல்லா விதமான ட்ரிக்ஸ் பண்ணினேன், இப்ப என்னாச்சு, நீ அப்படித்தானே இருக்க. சரி, எதை வேணா கொள்ளையிடட்டுமே, ஆண்டவருடைய அன்பை நம்மளை விட்டு பிரிக்க முடியுமா? நாமா பிரிஞ்சு போனால் ஒழிய கர்த்தருடைய அன்பை நம்மை விட்டு பிரிக்கவே முடியாது. இதுல நம்ம பவுல் சொல்லும் போது என்ன சொல்றாரு? ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது எடுத்தவங்க இருந்தா வாசிங்க.
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும்
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும்
வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து
நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். ஆண்டவரோட பழகி பார்க்க பார்க்க உலகம் எப்படி இருக்கும்? சீப்போ அப்படின்னு ஆயிரும். எப்படி அந்த நரி என்ன பண்ணுச்சான் முன்னாடி படிச்சிருக்கோம் பாத்தீங்களா? திராட்சை தோட்டத்துக்கு போய் நரி அந்த பழத்தை பழத்தை பார்த்து ஏங்கி கடைசியில எட்டி எட்டி பாக்குது, எகிரி குதிச்சு பாக்குது, ஒண்ணு கிடைக்கலன்னு என்ன செஞ்சு சீப்போ அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம கூட எல்லாத்தையும் பார்த்து கடைசியில என்ன சொல்றா? சீப்போ, யாரும் தேவையே கிடையாது, கர்த்தர் போதும், அவரது பிரசன்னம் போதும், அவர் கொடுக்கிற சமாதானம் போதும், அவர் கொடுக்கிற சந்தோஷம் போதும், அவர் கம்பெனி நமக்கு போதும். பெஸ்ட் கம்பானியன் அப்படிதான் நமக்கு யாரு? தேற்றரவாளன். இந்த உலகத்துல யாராலையும் குற்றப்படுத்தவே முடியாது பாருங்க. தேற்றரவாளன் இயேசுவோட வாழ்ந்தா உலகம் குற்றப்படுத்தவே முடியாது, நம் மனசாட்சி குற்றப்படுத்த முடியாது, எந்த மனுஷனுமே நம்மளை பத்தி குற்றப்படுத்தவே முடியாது. அதுக்கு ஒரு இன்பமான வாழ்க்கை அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் சொல்றாரு, எந்த ஒரு காரியமானாலும் கிறிஸ்து இயேசுவாகிய நல்ல பங்கை விட்டு என்னை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. நம்ம சொல்ல முடியுமா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நல்ல பங்கு நீ, நானும் உன்னை தான் என்ன செய்யறேன், தேடிக்கிட்டே இருக்கிறேன். நீ துதிக்க மாட்டாயா? நீ எனக்காக எழுந்து செயல்பட மாட்டாயா? ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த மாட்டாயா? மிகுந்த பொறுமையினால் உன் குடும்பத்தில் உள்ள நபர்களை ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்த மாட்டாயா? உன் ஜெபம் தேவைப்படுது, உன் அர்ப்பணிப்பு தேவைப்படுதுன்னு ஆண்டவர் சொல்றார். உபவாச நாட்கள் என்ன செய்யணும்? ஒரு காலத்துல நமக்காகவே வேண்டிக்கிட்டோம் பாருங்க. எத்தனை டைரி எழுதி தள்ளிருப்போம் யோசித்து பாருங்க. அதுல ஏதாவது நிறைய காரியம் நடத்திருக்கலாம், ஆனா சில காரியம் பல வருஷம் எழுதணும் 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 எழுதணும். இப்ப நிறைய பேர் எழுதுறதை விட்டுட்டோம். கடைசியா என்ன செஞ்சிட்டோம்? எங்க பாரத்தை உங்ககிட்ட வச்சுட்டு உங்க பாரத்தை நாங்கள் சுமக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்தோம்? உலக கவலைகள், பாரங்கள், பிரச்சனைகள், காத்திருந்து காத்திருந்து பூத்து போகிற கண்கள், பூத்து போன நிலைமை எல்லாத்தையும் அவர்கிட்ட வச்சுட்டு இப்ப என்ன செய்யறோம்? கர்த்தருக்காக ஃபீல்டுல இறங்கிட்டோம். தேவனுக்காக எதை செய்கிறோமோ அதுதான் நிலைக்கும். நீ உலகத்துக்காக செஞ்ச உடனே இந்த பிள்ளையாவது மேல ஏறின பிறகு என் அம்மாவால தான் நான் இந்த மாதிரி வந்தேன், என் அப்பா என்ன தியாகம் பண்ணாங்க, அதனால்தான் நான் இந்த லெவலுக்கு வந்தேன்னு சொல்லி தாய் தகப்பனை ஒண்ணும் பெருசா மேன்மைப்படுத்தாது. அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? நீங்க காசு கட்டினீங்க, யார் தான் படிச்சது? நாங்க தான் படிச்சோம், நாங்க தான் வேலைக்கு போனோம், நாங்க தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம், நாங்க தான் தைரியமா போனோம், இன்னைக்கு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு பின்னாடி எல்லாம் நம்முடைய கண்ணீர் இருந்தது யாருக்கு தெரியும்? சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அப்படிதானே? அந்தரங்க கண்ணீர். ஆண்டவர் பிரியமா இருந்து உன் நிமித்தம் பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர் நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்காம இருப்பாரா? அதுதான் இன்னைக்கு நம்முடைய குடும்பத்தை தேவன் கிருபையாக பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்தி வருகிறார். இப்ப அந்த உண்மையை அவர்கள் ஒத்துக்கொண்டாங்கன்னா நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்வாங்க? அவங்க சந்ததி ரொம்ப நல்லா இருக்கும். சந்ததி சந்ததியாய் தழைத்து இருப்பாங்க. கர்த்தருடைய வார்த்தை அதான் சொல்லுகிறது. சங்கீதம் எழுபத்தி மூணுல நான் வாச நம்ம வாசித்தது போல என்ன சொல்லியிருக்கு? இருபத்தி அஞ்சுல, பரலோகத்தில் உம்மை இல்லாமல் எனக்கு யாருண்டு, பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறொரு விருப்பம் இல்லை ஆண்டவரே. என் மாம்சம் என் இருதயம் எல்லாம் மாண்டு போகிறது, ஆனா நீங்க மட்டும் இருதயத்தின் கன்மலையாய் இருக்கிறீர், என் பங்குமாய் இருக்கிறீர். இந்த கடைசி நேரத்துல கூட பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு, அஹ், ஒருத்தவங்க வந்து ஒரு வயதான ஒரு பாட்டி இருந்தாங்க. ரொம்ப வயசாயிடுச்சு அவங்களுக்கு. அவங்க தான் செத்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளைகள்லாம் வந்துருவாங்க. ஒரு நாட்டுல வேற வேற ஊர்ல இருந்து தேசத்துல இருந்து வந்துருவாங்க. வந்தவுடனே இவங்க எழுந்து உட்காந்துக்குவாங்க. இப்படி பல முறை ஏமாத்த வந்துட்டாங்க பிள்ளைங்க. ஏன்னா எங்க அம்மாவை பார்க்கலாம் கடைசியில அப்படி வர நேரம் அவங்க எழுந்து உட்காந்துப்பாங்க. ஏன்னா பிள்ளைகளை பார்த்த சந்தோஷம், அவங்க ஆவி உயிர்ப்பித்தது. அது பாருங்க, அந்த மாதிரி இருந்து கடைசி ஒரு நாள் மரிச்சு போயிட்டாங்க. இப்படிதான் நம்மளை கூட தேவன் என்ன செய்யறாரு, உலகத்துக்கு மரிக்க வைக்கிறாரு. உலக பிரகாரமாக நம்ம நம்முடைய முடிவுகளை தேடிக்கொண்டு நம்ம நித்திய நரகத்துல போய் விடாதபடி நம்மள ஒரு சின்ன சின்ன காரியங்களை செய்து செய்து நம்மள என்ன செய்யறாரு, பூஸ்ட் கொடுத்து கொடுத்து நம்மள என்ன செய்யறாரு, ஓட விடுகிறார், வாழ வைக்கிறார். அதனால இன்னைக்கு உபவாச நாள்ல வந்திருக்கிற நாம விடாப்பிடியா சிலது கேட்கிறோம், விடாப்பிடி அவங்கள விடுவதே இல்லைங்கிற மாதிரி சொல்லி பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணி கேட்கிறோம். கர்த்தருடைய செவிகள் அதை கேட்டுட்டு தான் இருக்குது. அவர் நிச்சயமா செவி கொடுப்பார். ஒருவேளை நம்ம நினைச்சது போல இருக்காது ரிசல்ட், ஆனா அவர் என்ன நினைச்சிருக்கிறாரோ அந்த மாதிரி அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்படியே எழுந்து நின்று ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த வார்த்தைகளை நாங்கள் தியானித்திருக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் நல்ல பங்கு ஆண்டவரே. மரியாள் சொன்னது போல, மரியாள் சொல்ல கூட செய்யல, செய்து காண்பிச்சாங்க ஆண்டவரே. நீரே என் பங்கு. தாவீது நீரே என் பங்கு என்று சொல்லி மகிழ்ந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் நீரே என்னுடைய பங்கு, நான் தேவனை விட்டு பின்வாங்கி போக மாட்டேன் என்று சொல்லி, சூலமித்தி நீ என்னை தவிர இனி ஒரு பொ-, பொண்ணை கூட கல்யாணம் பண்ணிக்கூடாது என்று அந்த கடைசி சாகிற நேரத்துல நேசம் நேசத்தை பத்தி அவர் பெருசா பேசி, திரளான தண்ணீர்கள் அவித்து போட முடியாது, திரளான ஆஸ்தி, உன் வீட்டுல உள்ள ஆஸ்தியெல்லாம் கொடுத்தா கூட நேசத்துக்காக. அது நேசம் நேசம்தான், அது என்ன செய்யாது, அழிந்து போகாது என்று சொன்னது போல எங்கள் ஆண்டவருடைய அன்பு அப்பழுக்கற்ற அன்பு ஆண்டவரே. ஓ ரகத்தனாமே காந்தராபா, எங்கேயோ ஆண்டவரே ஆண்டவரே நாற்றம் பிடிச்சு வாழ்ந்த எங்களை தூக்கி எடுத்து உங்க ரத்தத்தால கழுவி ரட்சிப்பை கொடுத்தீரே. எதேதையோ கண்மலைன்னு நினைச்சு சாஞ்சிட்டு இருந்த நேரம் கீழே விழுந்து உயிர் மட்டும்தான் போகல, நடைப்பிணங்களாய் வாழ்ந்த போது நான் கண்மலையாக இருக்கிறேன், என்னண்டையிலே வா, உனக்கு ஒரு மறைவு உண்டு, கண்மலையிலே தேன் உண்டு, கண்மலையின் தண்ணீர் உண்டு, கண்மலையில பாதுகாவல் உண்டு என்று சொல்லி எங்களை அழைத்து உம் பிள்ளையாய் சேர்த்து கொண்டீரே. அரணான பட்டணமாய் இருந்தீரே, உமக்கு நன்றி. எனக்காகவே வழக்காடினீரே, யுத்தம் செய்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. எத்தனையோ மனித சூழ்ச்சிகள் எங்கள் குடும்பங்களிலே பலித்து விடாத படிக்கு ஆண்டவரே உம்மை நோக்கி கண்ணீரோடு பார்க்கும்போது நீரே களத்துல இறங்கி யுத்தத்தை செய்து காப்பாற்றினீரே, உமக்கு நன்றி அப்பா. நேர்த்தியா எங்கள் பிள்ளைகளை எங்கெங்க வைக்கணுமோ வைத்து கிருபையாய் நடத்தி வருகிறீரே அப்பா, உமக்கு நன்றி அப்பா. தீமை நிறைந்த உலகத்துல ஸ்கூல்ல போகும்போது வரும்போது, காலேஜஸ் போகும்போது வரும்போது, வேலை செய்யுங்கள் சகோதரர்கள் போகும்போது வரும்போது, பிசினஸ் தலங்களிலே கர்த்தாவே ஒவ்வொருவரையும் காப்பாற்றி நடத்தி வருகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. தேவையில்லாத ட்ரீட்மெண்ட்ஸ் இல்லாதபடி உமது ஆலோசனைகளால் எங்களை நிறைத்து நடத்தி வருகிறீரே, உமது அன்பிற்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். யார் கைவிட்டாலும் நான் நீர் கைவிடாத தேவன், உம்மையே எங்கள் கண் முன்பு வைத்து நீ சொல்லுகிற வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து ஒரு ஜெயம் நிறைந்த வாழ்க்கைக்குள் பிரவேசிக்க எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. வாழ்க்கையினுடைய இருண்ட பகுதிகளிலே ஆறுதலை கொடுப்பீராக. வெளிச்சமற்ற வனாந்தரங்களிலே ஆண்டவரே உமது ஆலோசனைகளால் நிறைத்து, உம்முடைய கற்பனைகளால் கட்டளைகளால் ஆண்டவரே நிறைத்து ஆலோசனை தந்து பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பீராக. எங்கள் வாழ்க்கையின் வெற்றிடங்களை அண்டை வெறுமையை மாற்றுவீராக. சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் எங்களை இடைக்கட்டுவீராக. உமக்கு மாத்திரம் நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.